இந்த அரசியல் நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த அரசியல் பேச்சுக்கள், மேடை பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இல்லை நியூஸ் இன்டர்வியூஸில் எல்லா பேட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா, பாசிசம் பாசிசம் பாயாசம்ங்கிற ரேஞ்சுக்கு ஒரு விஷயத்தை வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஏற்கனவே இதை குறித்து நான் இதில் யூடியூப்பில் போட்டிருக்கேன். திருப்பி சொல்ல வேண்டிய ஒரு ஞாபகப்படுத்துதல் அப்படிங்கிறது தேவைப்படுது இல்லையா? அப்போது இதனுடைய உண்மையான பெயர் என்ன, ப்ரொனன்சியேஷன் என்ன, அதோடைய வேர்டு என்ன அப்படின்னா Fascism. Fascism அப்படிங்கிறது இத்தாலியில் வந்து முசோலினி கடைபிடிச்ச ஒரு விஷயம். அதை வந்து ப்ரொப்போஸ் பண்ணது, அதை வந்து அது புக்காகவே எழுதுனது, அதை வந்து தீவிரமாக அதை ஒரு கருத்தாக முன்னெடுத்தது அப்படிங்கிறது கியோவானி ஜென்டிலே அப்படிங்கிறவருடைய, அவர் தான் அதை பண்ணார். முசோலினி அதை வந்து கடைபிடிச்சார். அதை அப்படியே வந்து பரவச்சு. இது வேர்ல்டு வார் 2க்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, இது வந்து பொலிட்டிக்கல் லெஃப்ட், அதாவது அரசியல் இடதுசாரிகளுடைய வார்த்தையாக, அவர்களுடைய கருத்தாக, கான்செப்டாக அவர்கள் கடைபிடித்திருந்த ஒரு விஷயமாக இருந்துச்சு. வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, அமெரிக்காவை சார்ந்த இன்டலெக்சுவல்ஸ், அறிவுஜீவின்னு சொல்லப்படுகின்ற சிலர் என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து இது இடதுசாரி தத்துவமாக இருக்குதே, இது வந்து கெட்ட பேர் ஆயிருமே அப்படின்னு சொல்லி அது வலதுசாரி தத்துவமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணி பண்ணின ஒரு பொய் தான் அந்த Fascism அப்படிங்கிற ஒரு ரைட் விங்காக மாற்றி விட்டுறலாம், பேரை அவங்க பேரை கெடுத்து விட்டுடலாம், கன்சர்வேட்டிவ்ஸோடைய பேரை கெடுத்து விட்டுடலாம்னு சொல்லி பிளான் பண்ணது Fascism. இப்போ சொல்லிட்டு இருக்கிற பாசிசம் பாயாசம்ங்கிற ஒரு கான்செப்டில் சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா, தவறாக உச்சரித்து கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுடைய கான்செப்டாக இருந்துச்சு. இப்பவும் அதுதான் இருக்குது. பட் அவங்க அந்த வரலாறு, உண்மையான வரலாறு, ஒரிஜினல் வரலாறு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க மேடைகள் அப்படிங்கிறது சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு இல்லையா? அப்போது the big லை அப்படிங்கிற டினேஷ் டிசோசா அப்படிங்கிறவுடைய அறிஞருடைய இன்டலெக்சுவலுடைய கிறிஸ்தவர் அவர், அவருடைய புத்தகத்தை படிச்சுன்னா தெரியும். The big லை, பெரிய பொய் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த Fascism வந்து கருத்தாக வச்சு எப்படி என்னமோ கான்சர்வேட்டிவ்ஸோ அல்லது மதசார்பு உள்ளவர்களோ தான் மதவாதிகள் அப்படின்னு சொல்லிக்கின்ற குரூப் தான் வந்து இதை பரப்புனாங்க, இதை உருவாக்குனாங்க, இது அவர்களுடைய கான்செப்ட் கருத்துன்னு சொல்லி பொய் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அதனுடைய உண்மையான கருத்து பொலிட்டிக்கல் லெஃப்டோடது. ஃபேசிசம்ங்கிறது யாருடைய ஒரிஜினல் கருத்து அப்படின்னா பொலிட்டிக்கல் லெஃப்ட், அதாவது அரசியல் இடதுசாரிகளுடையது. நாட்சி, அதாவது முசோலினி, பெனிட்டோ முசோலினி அல்லது நாட்சி, ஹிட்லருடைய நாட்சிசம் பேசக்கூடிய கருத்துக்களுடைய ஒத்து போகக்கூடிய கருத்து தான் Fascism. Fascism நாட்சிசம்னு பார்த்தீங்கன்னாலே அது நேஷ்னல் சோஷியலிசமுடைய கம்ப்ரெஷன் தான், அதனுடைய சுருக்கம் தான் நாட்சிசம். அப்போ நேஷ்னல் சோஷியலிசம் யாருது, சோஷியலிசம், கம்யூனிசம், மார்க்சிசம்லாம் யாருது? இதை பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அதோடைய அதை உற்று கவனித்து நோக்கி, அதை உற்று நோக்கி சிந்திச்சிங்கன்னாலே தெரியும். அதோடைய பேக்ரவுண்ட் வந்து அதிலேயே பாதி வந்துடும். அப்போ அந்த பிக் லைங்கிற புத்தகத்தில் மெயின் ஸ்ட்ரீம் ரிசர்ச் புக், இதெல்லாம் ஆய்வு புத்தகங்களில் ஒன்றான பிக் லை புக், தினேஷ் டிசௌசா அவருடைய புத்தகத்தை படிச்சிங்கன்னா தெரியும் அதனுடைய வரலாறு. ஃபேசிசம்னா யார் வந்து முன்மொழிந்தது, அதை வந்து கடைபிடிச்சது யார் அப்படிங்கிறதெல்லாம். அப்போது அதை லெஃப்ட் விங்லேருந்து ரைட் விங்கு தள்ளி விட பார்த்தது யார் யார், அதை ஏன் பண்ணாங்க அப்படின்னா, லெஃப்ட் விங் பொலிட்டிக்கல் லெஃப்ட்டுக்கு வந்து அது கெட்ட பெயராகவே இருந்துச்சு அவர்களுடைய. ஏன்னா அது ஃபேசிசம்னா என்ன அப்படின்னா, அது ஒரு அதாவது மிலிட்டரிஸ், அதாவது ஒரு எல்லாமே வந்து அரசாங்க கண்ட்ரோலில், ஸ்டேட் கண்ட்ரோலில் வரணும். கார்பரேட்டிசம், எஜுகேஷன் எல்லாமே ஸ்டேட் கண்ட்ரோலில் வரணுங்கிற தத்துவம் யாரோடது? அதாவது பிக் கவர்மெண்ட்டாக இருக்கணும், பீப்புளுடைய பவர் கம்மியாக இருக்கணும். அப்படின்றப்போ அங்கே ஃப்ரீ மார்க்கெட் சிஸ்டமோ டெமோக்ரஸியோ, குரோனி கேபிட்டலிசம் வேறு, கேபிட்டலிசம் வேறு, ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குரோனி கேபிட்டலிசம் தவறு, கேபிட்டலிசம் நல்லது. அப்போ கேபிட்டலிசமோ ஃப்ரீ மார்க்கெட் சிஸ்டமோ டெமோக்ரஸி, ஃப்ரீ ஸ்பீச் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணப்படும் ஸ்டேட் கண்ட்ரோலால். இதெல்லாமே யாருடைய அடிப்படை தத்துவங்கள்? அதாவது அதோடைய ஆரிஜின் பார்த்தீங்கன்னா காம்யூனிசம், சோசியலிசம், மார்க்சிசம் பேசுகிறவங்களுடைய ஸ்டேட் கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு totalitarian regime, Stalin, Mao Zedong, Mussolini, Hitler, யார், இன்னும் நிறைய பேர், பால் பாட், இவங்க எல்லாமே கடைபிடித்த சோசியலிசம், காம்யூனிசம் பேசுகின்ற நாடுகளில் அந்த அடிப்படையான தத்துவத்தை அவங்க வச்சுருந்தாங்க. அதுதான் வந்து நாசிசம், Fascism, Fascism இதெல்லாமே வந்து அது அந்த கருத்தோட ஒத்துடைய கருத்துக்கள்லாம் இதெல்லாமே. அப்போது இதெல்லாம் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் தெரியாமல் அப்படியே போட்டுட்ருக்குறாங்க. அப்படிங்கும்போது அவங்க ரிசர்ச் பண்ணுறது இல்லைங்கிறது தெரியுது. பாப்புலர் மீடியா, நியூஸ் மீடியா அதெல்லாம் போட்டுட்ருக்காங்க. அப்படிங்கும்போது இன்றைக்கி எப்படி ஆகிப்போச்சு அப்படின்னா, அதாவது பெஞ்சமின் நெட்டன்யாஹூ, இஸ்ரேலோட பிரதமர், ட்ரம்ப், இவங்களெல்லாம் வந்து நாச்சின்னு சொல்கிறதும் அவங்கள வந்து ஃபேசிஸ்ட்னு சொல்கிறதும் வழக்கமாயிடுச்சு. அப்படி கிடையாது. ஆனால் அதை எப்படி ரைட் விங்காக மாற்றி விட்டாங்க அப்படின்னா, மிலிட்டரிசமோ அதாவது நேஷ்னலிசமோ பேசுகிறவங்கள, தேசியவாதம் பேசுகிறவர்களை ஃபேசிஸ்ட்டு, நாசிஸ்ட்டு, நாச்சி, ஃபேசிஸ்ட்டுன்னு சொல்ல, அவங்க ஃபேசிசம் இருக்காங்கன்னு சொல்ல முற்பட்டு அதை மாற்றி விட்டாங்க. ஆனால் வரலாற்று ரீதியாக அப்படி கிடையாது. இது பொலிட்டிக்கல் லெஃப்டோட இது, இடதுசாரிகளோட இது. அப்படிங்கும்போது அப்போ அப்படி பார்த்தா நான் தேசியவாதம் பேசுகிறவர்கள்லாம் வந்து ஃபேசிஸ்ட் அப்படின்னா காந்தி ஃபேசிஸ்டா? அவர் தேசியவாதம் பேசினார். அப்புறம் தென் மாவட்டத்தில் முத்துராமலிங்கம்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் தேசியவாதியாக கருதப்படுகிறார். அவர் ஃபேசிஸ்டா? இப்படி இல்லை இல்லை. அப்போது ஃபேசிசம்ங்கிறது வேற, டோட்டலாக அது வேற கான்செப்ட். கடவுள் இல்லை, ஸ்டேட் கண்ட்ரோல் எல்லாம் இருக்கணும். அப்படிங்கும்போது ஃப்ரீ ஸ்பீச் இருக்காது, எல்லாமே பிக் கவர்மெண்ட்டு. கவர்மெண்ட் பிக் ஆகும்போது, பெருசாக பிக்கராக ஆகும்போது என்ன ஆகும்னா, பீப்புளோட ஃப்ரீடமும் பீப்புளோட ஃப்ரீ ஸ்பீச்சு இதெல்லாம் கண்ட்ரோல் செய்யப்படும். சைனாவில் இதெல்லாம் இப்போ இங்கே ரஷ்யாவில் இப்போல்லாம் நடந்துட்டு இருக்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஃப்ரீ ஸ்பீச்சே கிடையாது. அதை வந்து அடக்குமுறையாக பண்ணக்கூடிய விஷயம், அடக்குவது தான் அவங்களுடைய வேலையாக இருக்குது. ஏன்னா உண்மையை பேசுகிறவர்களுக்கு எதிராக கவர்மெண்ட் செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்போ டொட்டாலிட்டேரியன் ரெஜிம், ஸ்டாலின், மாசேதுங்க இதுதான் பண்ணாங்க. அப்போ அவருடைய உண்மையை வந்து யார் உடைச்சா? குருஷேவ்லாம் வந்து உடைச்சாங்க இல்லையா? அப்போ சால்ஜெனிசின், அலெக்சாண்டர் சால்ஜெனிசின், இதெல்லாம் வந்து அவங்களாம் வந்து ஸ்டாலினுடைய கொடுமையில வெளியே சொன்னாங்க. எதுக்குன்னா அவர்களுடைய கடவுள் என்ன பண்ணிடுவாருன்னா, ஒரு அடக்குமுறையை ஒரு பண்ணும்போது, ஒரு குரூப் பண்ணும்போது அதுக்கு அவர்களுக்குள்ளேயே இருந்து எதிராளிகளை கிளப்பி விட்டு அந்த குரூப்பை உடச்சி விட்டுருவார். அப்படிப்பட்ட வரலாறு தான். வரலாற்றை கவனிச்சிங்கன்னா, வாசிச்சிங்கன்னா அது அப்படிப்பட்ட வரலாறுகள் அநேகமாக இருக்குது. அப்போது சார்லி கர்க் விஷயத்துக்கு வரேன். சார்லி கர்க் இப்போது நீங்கள் வந்து மீடியாவில், பாப்புலர் மீடியாவில் பார்த்தீங்கன்னா 74, அதாவது 21% வந்து இஸ்ரேலில் வந்து அரபிகள் குடியிருக்காங்க, மீதி வந்து இஸ்ரேலியர்கள் இருக்காங்க. அப்போது ரெண்டு கலந்து தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஆனால் காசாவில் பார்த்தீங்கன்னா போருக்கு முன்னாடி 100% வந்து அரபியர்கள் தான், இஸ்ரேலர்கள் அங்கே குடியமர்த்தப்படவில்லை. அப்போ யார் வந்து பாகுபாடு பார்த்தா, யார் பார்த்தாங்கன்னு நீங்களே அதை உங்கள் ஜட்ஜ்மெண்ட்டுக்கே, உங்களுடைய அனாலிசிஸ்க்கே விட்றேன். அப்போது ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி நடத்தின சமீபத்தில் நடத்தின ரிசர்ச்சில், ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் 74% வந்து ஹமாஸ்க்கு எதிராக, டெரரிஸ்ட்க்கு எதிராக அமெரிக்கர்கள் கருத்து வச்சுருக்காங்க. ஹமாஸ் பண்ணது தப்பு, இஸ்ரேல் கரெக்டு தான் அப்படின்னு 74%. மீதி 26% தான் வந்து ஹமாஸ்க்கு ஆதரவாக, பாலஸ்தீனுக்கு ஆதரவாக, வரலாற்றில் வந்து இல்லாத ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கிற பாலஸ்தீனருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. மீதி 26%. 74% அமெரிக்கன்ஸே வந்து இஸ்ரேல் சப்போர்ட் தான். பொதுமக்களே நான் சொல்கிறேன், அரசியல்வாதிகளை, பியூரோக்ராட்ஸ் சொல்ல, பொலிட்டிஷியன்ஸ் சொல்ல, பொதுமக்களே சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது எப்படிப்பட்ட ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி நடத்தின நான் ரிசர்ச் சொல்கிறேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், எப்படிப்பட்ட மீடியாவை நியூஸை வெளியில் அறிவிக்கிறாங்க பாப்புலர் மீடியா அப்படிங்கும்போது இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு பொறாமையும் எரிச்சலும், என்வி, ஜெலசி, ஹிப்பாக்ரஸி இதெல்லாமே கலந்துருக்கிறது நம்ம வரலாற்றில் பார்த்துட்டே இருக்கோம். ஹிட்லரை யூதர்களை கொண்டபோது ஹிட்லரையே தூக்கி பிடிச்சி பேசின சேனல்ஸ் இன்னமும் இருந்துட்டு தான் இருக்கு. ஹீரோ மாதிரி காட்டின சேனல்ஸ் இன்னமும் இருந்திருக்கு. ஏற்கனவே யூடியூப் வீடியோஸ் நான் சொல்லியிருக்கேன். அந்த சேனலுக்கு எதிராக நான் வந்து கருத்து சொல்லி அவங்களுடைய ஐடி விங்லேயே போய் நான் சொல்லி அதை அவங்க கவனிச்சாங்களா இல்லைன்னு தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் மாற்றிட்டாங்க. ஜல்லிக்கட்டை நீங்கள் எதிர்த்து பேசலாமா? அதாவது ஜல்லிக்கட்டை வந்து அடக்குமுறைன்னு சொல்கிற நீங்கள் ஒரு ஒரு குழு மக்கள் யூதரையே வந்து ஒரு யூதர்களையே வந்து அழிச்சு 6 மில்லியனை கொண்டவனுடைய ப்ரோக்ராமை ஹீரோ மாதிரி போடுறீங்களே, போடலாமான்னு கேட்டப்போ அந்த ஜல்லிக்கட்டு போடுற சமயத்தை சொல்கிறேன். போட்டப்போ அந்த நிகழ்ச்சி அதுக்கப்புறம் ஒளிபரப்பு நிறுத்திட்டாங்க. ஹிட்லரை ஹீரோவாக காட்டின ஒரு சேனல் எதுக்கு, யார் எந்த சேனலுங்கிறத ஏற்கனவே யூடியூப்ல போட்டிருக்கேன், பார்த்தவங்களுக்கு தெரியும். அதனால Fascism பற்றி ஏற்கனவே போட்டிருக்கேன். பட்டு தொடர்ந்து இதை ரிமைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருந்துச்சு. ஏன்னா சார்லி கர்க் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபேசிசம்ங்கிற ஒரு பொய்யான திணிப்பை வந்து கான்சர்வேட்டிவ்ஸ், டெமோக்ராட்ஸ் வந்து கான்சர்வேட்டிவ்ஸ் ஆப்போசிட். அதாவது சார்லி கர்க் வந்து கான்சர்வேட்டிவ் கிறிஸ்தவர் அப்படிங்கிற போது கான்சர்வேஷன் அப்படிங்கும்போது பாதுகாவலன் என்று அர்த்தம். கான்சர்வேஷன் பாதுகாப்பது என்பது அர்த்தம் இல்லையா? அப்போ கான்சர்வேட்டிவ்ஸாக இருக்கக்கூடிய நபர்களை ஃபேசிஸ்டாக நாசிஸாக காட்டக்கூடிய ஒரு மீடியா, MSNBC போன்ற மீடியா வந்து CNN போன்ற மீடியா, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க? வரலாறு தெரியுதா தெரியலையா, இல்லை தெரிஞ்சும் அதை மறுக்கிறாங்களா மறுதளிக்கிறாங்களா துரோகம் பண்ணுறாங்களா வரலாற்றுக்குன்னு தெரியல. பட் தவறான நியூஸ்களை போடும்போது பொதுமக்கள் இருக்கக்கூடிய விஷய வயலண்டான பீப்புள் என்ன பண்ணுறாங்க? அவங்க டெரரிஸ்டாக மாறுறாங்க. நல்லவங்களை கெட்டவங்க நினைக்கிறாங்க, கெட்டவங்களை நல்லவங்க நினைக்கிறாங்க. இந்த ஆபத்துகள் நிறைஞ்சிருக்கிறது. அப்படிப்பட்ட தவறாக புரிந்து கொண்டு ஃப்ரீ ஸ்பீச்சை ஆதரித்த ஒரு நல்லவரை, ஃப்ரீ ஸ்பீச்சை வந்து முன்னெடுத்த, எதிர்கருத்துக்களாக இருந்தாலும் டிஸ்அக்ரிமெண்ட் இருந்தாலும் அதை பேசி முடிவெடுக்கணும், பேசி அவங்க அவங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கணும்னு சொல்லுகின்ற தத்துவத்தை, கிறிஸ்தவ தத்துவத்தை கொண்ட சார்லி கிர்க்கை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னா அது என்ன மாதிரி ஃப்ரீ ஸ்பீச்சை வந்து அது ப்ரொமோட் பண்ண போகுது அப்படின்னா, ஃப்ரீ ஸ்பீச்சை வந்து கொன்னவங்க வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்களா? இல்லை. ஃப்ரீ ஸ்பீச்சை சொன்ன சார்லி கிர்க் தான் ப்ரொமோட் பண்ணுறாரு. அவர் வந்து Charlie Kirk was not defeated but killed, அவ்வளோதான். But murdered. Charlie Kirk was not defeated but murder, இல்லையா? அப்போ அவர் தோற்கடிக்கப்படவில்லை, அவருடைய வாதங்களுக்கு எதிர்வாதம் வைக்க முடியாமல் போனவர்கள், அவர் மேலே எரிச்சல் கொண்டவர்கள், பொல்லாங்கு எண்ணங்கள் கொண்டவர்கள், பொல்லாப்பான எண்ணத்தை வைத்திருந்தவர்கள், ஈவலான மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, குரூப் என்ன பண்ணுறாங்க, அவரை வந்து டார்கெட் பண்ணி கொல்றாங்க. அப்படி இருக்கும்போது BLM போன்ற அமைப்புகள், ஆன்டிஃபா போன்ற அமைப்புகள் அமெரிக்காவில் பின்னாடி அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஃபண்டிங், கடவுள் இல்லாத தத்துவத்தை கொண்ட ஃபண்டிங், இதெல்லாம் அவங்கள வந்து ரவுஸ் பண்ணி, அதாவது அவங்கள வந்து ப்ரொவோக் பண்ணி வயலன்ஸை வந்து ப்ரொவோகேட்டிவ் வயலன்ஸை வந்து தூண்டி விட்டு அவங்கள வந்து ஃப்ரீ ஸ்பீச்சை பேசுகிறவர்களை, உண்மையை பேசுகிறவர்களை, வரலாற்றை பேசுகிறவர்களை, வரலாற்றை ரிமைண்ட் பண்ணுகிறவர்களை அடக்குவது, கொல்லுவது என்று போன்ற ஒரு செயல்பாடுகளில் இறங்குறாங்க. பொலிட்டிக்கல் அசாசினேஷன் அது சார்லி கர்க்கோடது. அப்போது சார்லி கர்க் போன்ற அவருடைய லெகசி வந்து இன்னும் தொடரும். இன்னும் அதிகமாக அவரை பற்றி தெரிஞ்சுக்க மக்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு இல்லையா? இன்னும் அதிகமாக யூடியூப்லேயோ கேள்விப்பட பேச்சுக்கள்லையோ இன்னும் சார்லி கர்க்கை பற்றி அதிகமாக தான் தெரிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கும்போது, ஷேர் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது, எனக்கு பிடிச்ச அப்பாலஜிஸ்டில் பென் ஷப்பீரோ, சார்லி கர்க் இவங்கெல்லாம் வந்து பிடிச்ச அப்பாலஜிஸ்டில் இவங்கெல்லாம் இவர்களும் எனக்கு பிடித்தமானவர்கள் என்னோட லிஸ்ட் ஆஃப் அப்பாலஜிஸ்ட் டிஃபெண்டர்ஸில். அப்போது அவருடைய பொலிட்டிக்கல் இம்பேக்டு, அவருடைய கான்சர்வேட்டிவ் பார்ட்டிக்கு அவர் கொண்ட ஏற்படுத்தின இம்பேக்ட் வந்து யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. அது இன்னும் அதிகமாக தான் ஆகும் இல்லையா? அப்போ இன்னும் ஸ்ப்ரெட் ஆகும், எஸ்டாப்ளிஷ் ஆகும். அப்போ கடவுள் வந்து அப்படி பண்ணிடுவார். அவர் வந்து இன்னமும் ஹீரோயிக்காக சார்லி கர்க்கை காட்டக்கூடிய மாற்றா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சாட்சியாக அவர் இன்னும் அதிகமாக வரலாற்றில் இடம்பெறக்கூடிய வாய்ப்பை வந்து எதிராளிகளே உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது கிறிஸ்தவ வரலாறு அவங்களுக்கு தெரியல. ரைட் சைட் ஆஃப் ஹிஸ்ட்ரி வந்து கிறிஸ்தவ வரலாறு வந்து கிறிஸ்தவர்கள் வந்து கொல்லப்படும் போது, துன்பப்படுத்தப்படும் போது தான் இன்னும் அதிக மகிமை அடைவார்கள். அப்படிங்கும்போது இயேசு கிறிஸ்துவோடைய மகிமையை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் சிலுவையின் பாடுகளை வைத்து தான் அவருக்கு மகிமையே அடைஞ்சது, மகிமையே நிறைவாச்சு அவருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த கான்சியூமேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கிளைமேக்டிக் எஃபெக்டை வந்து கிறிஸ்து ஏற்படுத்தினார். இப்போ அதே போல் கிறிஸ்தவர்கள் வந்து துன்பப்படுத்தப்படும் பொழுது, காயப்படுத்தப்படும் பொழுது, கொல்லப்படும் பொழுது அவருடைய கிறிஸ்துவோடைய மகிமையை நம்ம ஷேர் பண்ணுறோம். அப்படிங்கும்போது நம்மளுடைய ஷேரிங் என்ன கருத்தாக இருந்தாலும் அது ஷேரிங்கில் பகிர்ந்துக்கணுமே ஒழிய அதை வயலன்ஸில் போய் முடிக்கிறது அப்படிங்கிறது சாக்ரடீஸ் போன்ற நபர்கள் வந்து அப்போ ஃபேசிஸ்டா? அவ சாக்ரடீஸ் போன்ற நபர்கள் வந்து வயலன்ஸை தூண்டி விட்றாங்களா? இல்லையே. அப்போ free speech, philosophy, free speech அப்படின்னு இருக்கும்போது ஃப்ரீ ஸ்பீச்சை வந்து ஆதரிக்கக்கூடியவர்கள் யார், ஹேட் ஸ்பீச்சை ஆதரிக்கக்கூடியவர்கள் யார் அப்படிங்கும்போது டிவிசிவாக பேசினார் சார்லி கர்க்லாம் சொல்லக்கூடிய நபர்கள் இன்னமும் இருக்கிறாங்க. அவருடைய மறைவுக்கு அப்புறம் கூட சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அவருடைய பேச்சை அவர்கள் முழுசாக கேட்கவில்லை, புத்தகங்களை முழுசாக படிக்கவில்லை, அவருடைய ஸ்பீச்சஸை, இன்டர்வியூஸை, டிபேட்ஸை முழுசாக பார்க்கல. அவர் எவ்வளவு கைண்டாகவும், எவ்வளவு போல்டாகவும், எவ்வளவு தெளிவாகவும், எவ்வளவு ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவோட அவர் பேசினார் அப்படிங்கிறது அவங்களே கவனிக்கலைங்கிறது, முழுசாக கேட்கலங்கிறது தெரியுது. அப்போது முழுசாக தெரியாத அறவேக்காடுகள், அறகுறைகள் அப்படி தான் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள், வாசிக்கிறவர்கள், யோசிக்கக்கூடியவர்கள், பகுத்தறிவாளர்கள் அவர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஃப்ரீ ஸ்பீச்சை ஆதரித்த சார்லி கர்க் போன்ற மனிதர்களை, சார்லி கர்க் போன்ற ஃபேமிலிஸை பாதுகாப்பாங்க, அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, ப்ரொமோட் பண்ணுவாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, கருத்துக்களை வந்து அவர்களை வந்து பாதுகாப்பாங்க. எஃப்எஃப் ப்ரூஸ்ங்கிற தியாலஜின்னு சொன்ன மாதிரி, this world owes to righteous people, this world owes much to righteous people. அப்படிங்கும்போது நீதிமான்களுக்கு இந்த உலகம் கடன்பட்டிருக்கு, மிகவும் கடன்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவார் எஃப்எஃப் ப்ரூஸ்ங்கிற தியாலஜன், சிறந்த தியாலஜன். ட்ரினிட்டிங்கிற கான்செப்டில் நல்ல கைதேர்ந்த தியாலஜன். அப்போது எஃப்எஃப் ப்ரூஸ் போன்ற மேதைகள், அறிவாளிகள், ஸ்காலர்ஸ், இன்டலெக்சுவல்ஸ் இவங்கெல்லாம் வந்து நீதிமான்கள் இந்த உலகத்துக்கு தேவை அப்படின்னு புரிந்து கொண்ட சிலர்களில் அவர்களும் ஒருவர், சார்லி கர்க்கும் ஒருவர். அப்போ இவரை போன்ற கிறிஸ்தவர்கள் இன்னும் வந்து வளர்ச்சியாக, அதாவது இன்னும் தெரியப்படணும், இன்னும் அறியப்படணும், இன்னும் அவர்களுடைய ஊழியம், இன்னும் அவர்களுடைய சேவை, பேச்சு சேவை, ஸ்பீச், ஃப்ரீ ஸ்பீச் இதெல்லாம் வந்து இன்னும் ப்ரொமோட் பண்ணப்படணும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய சிந்தனைகள், பேச்சுக்கள், நல்ல கருத்துக்கள், வரலாற்று உண்மைகள், மறைக்கப்பட்ட உண்மைகள் இதெல்லாமே வந்து ஷேர் செய்யப்படணும். அப்போதான் உண்மையான வரலாறு என்னன்னு தெரியும். உண்மையான வரலாறை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை கிறிஸ்தவர்கள் தான் எப்பயுமே முன்னெடுத்தது, எப்பயும் முன்னெடுப்பாங்க, இனிமேலும் தொடர்ந்து முன்னெடுப்பாங்க. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.